கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் வந்து ரேட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Just thousand eight hundred three two thousand three தௌசண்ட்க்கு விற்றுக்கிட்டு இருந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ்ஸுக்கு அங்கே போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ஹைடெக் பஸ் ஸ்டாப் வந்து நம்மக்கிட்ட வரப்போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kuttambakkam பஸ் டெர்மினஸ், பஸ் டெர்மினஸ்க்கு அடுத்தது வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம பரந்தூர் ஏர்போர்ட்டை வந்து நம்ம ரீச் பண்ண முடியுங்க. இவிபி ஃபிலிம் சிட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாண்ட் குயின்ஸ்லாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சஸ் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ சவிதா மெடிக்கல் காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து ஆக்சஸ் பண்ண முடியுங்க.
வணக்கம் நேயர்களே, சென்னையில கம்மி பட்ஜெட்ல அப்ரூவ்டு வீட்டு மனைகள் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு ஷோல நம்ம ரிவ்யூ பண்ண போகிற பிருந்தாவனம் எஸ்டேட் நிறுவனத்தோட பிருந்தாவனம் அலைட் மனைப்பிரிவு பூந்தமல்லியை அடுத்த Kuttambakkam பகுதியில லொகேட் ஆகி இருக்கு. மாதவரம் கிளாம்பாக்கத்தை அடுத்து சென்னையின் அடுத்த புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வர்ற அதே Kuttambakkam தான். மனைப்பிரிவோட எக்ஸாக்ட் லொகேஷன் பற்றி அந்த நிறுவனத்தோட சேல்ஸ் மேனேஜர் திரு பிரதீப் அவர்களிடம் கேட்கலாம்.
பூந்தமல்லிக்கு ரொம்ப அருகாமையில், ஸோ Kuttambakkam பஸ் டெர்மினஸ்க்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இப்போ படுன்ற ஏரியாவில் வந்து நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இவிபி ஃபிலிம் சிட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாண்ட் குயின்ஸ்லாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சஸ் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா so Saveetha engineering and Saveetha medical college இருக்குது. ஸோ சவிதா மெடிக்கல் காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து ஆக்சஸ் பண்ண முடியுங்க.
dtcp மற்றும் RERA Approved கொண்ட இந்த மனைப்பிரிவு மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு வீட்டு மனைகளை கொண்டது.
ஸோ ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. So forty feet road and thirty feet ரோடில் பண்ணியிருக்கிறோம். அண்ட் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் கொடுத்துருக்குறோம். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் தனித்தனியாக வந்து நம்ம மரமும் வச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக செவன் ஏக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ செவன் ஏக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் பிளாட்ஸ் வந்து நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி இது பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா minimum square feet seven fifty square ஃபீட்லேருந்து seven hundred to seven fifty square ஃபீட்லேருந்து nearly thousand eight hundred plus square feet வரைக்கும் வந்து நம்ம வந்து இங்கே அவைலபிள் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது.
Kuttambakkam புறநகர் பேருந்து நிலையத்துக்கு அருகிலேயே இந்த மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கிறதால மனைகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க இங்கே தாராளமா வீட்டு மனைகளை வாங்கி போடலாம்.
ஸோ இப்போ உடனே வந்து நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இங்கே வாங்கி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஊரை ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம பா தள்ளி போனோம்னாக்கா நம்ம பக்கத்துலேயே வந்து வீடுங்க எல்லாமே இருக்குது அவைலபிளாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஆக்சஸ் வந்து இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் சிப்காட் இருக்கு இல்லைங்களா? ஸ்ரீபெரும்புத்தூர் சிப்காட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலுங்க. ஸோ ஸ்ரீ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபிலிம் சிட்டிஸ் இருக்குது. அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து இவிபி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய வந்து ஆக்சஸ் வந்து இருக்குது. அண்ட் இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா Kuttambakkam பஸ் டெர்மினஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையை மெயினாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பஸ் ஸ்டாப்னு எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் சொல்லியிருந்தாங்க. அண்ட் எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் வந்து ரேட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Just thousand eight hundred three two thousand three தௌசண்ட்க்கு விற்றுக்கிட்டு இருந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ்ஸுக்கு அங்கே போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஹைடெக் பஸ் ஸ்டாப் வந்து நம்மக்கிட்ட வரப்போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kuttambakkam bus terminus. So fully A C கண்டிஷனோட வந்து நம்ம பஸ் டெர்மினஸ் வந்து பண்ண போகிறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு.
இந்த ஏரியாவில் முன்னணி கட்டுமான நிறுவனங்களோட மனைப்பிரிவுகள்ல ஒரு சதுரடி மனையை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை பண்றாங்க. ஆனா இந்த மனைப்பிரிவுல ஒரு சதுரடி மனையோட பிரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பர்ட்டிங்க. So ready to construction property அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லேஅவுட் ப்ரா கம்பெனிஸ்லாம் கூட நம்ம பக்கத்தில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லைக் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி இருக்காங்க, ஜி ஸ்கொயர் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா விஜயராஜா ப்ராப்பர்ட்டிஸ், விஆர் ஃபவுண்டேஷன், இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரியான கம்பெனிஸும் வந்து நம்ம பக்கத்தில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுக்குறோம். ஜஸ்ட் நம்மளோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் ட்ரிபிள் நைனில் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க.
சவிதா மெடிக்கல் காலேஜ் உள்ளிட்ட முன்னணி கல்வி நிறுவனங்களை இந்த மனைப்பிரிவுல இருந்து ஈஸியா ரீச் ஆக முடியும். அதே மாதிரி விரைவில் வர இருக்கிற பரந்தூர் விமான நிலையத்தை இருபது நிமிட பயணத்துல ரீச் ஆகிடலாம்.
நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்ஐ காலேஜ் இருக்குது. அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. காலேஜஸை பொறுத்த வரைக்கும் ஸோ சவிதா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்துலேயே வந்து நமக்கு சென்னை பப்ளிக் ஸ்கூல் இதெல்லாமே வந்து நியர்பை இருக்குங்க. அண்டு இது இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஸோ பரந்தூர் ஏர்போர்ட் உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் டெர்மினஸ்க்கு அடுத்தது வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய ஆக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நமக்கு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம பரந்தூர் ஏர்போர்ட்டை வந்து நம்ம ரீச் பண்ண முடியுங்க. ஏன்னா அந்த ஆக்சஸில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்மதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், so Saveetha engineering, Saveetha medical college அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தண்டலம் கூட் ரோடு, ஸோ அந்த ரூட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரந்தூர் ஏர்போர்ட் வந்து போக முடியும். ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து தண்டலம் கூட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா just three point five kilometre தாங்க.
நீங்க இங்க வீட்டு மனை வாங்க எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் பேங்க் லோனை Builder தரப்பிலேயே அரேஞ்ச் பண்ணி தந்துடுறாங்க. சைட் விசிட் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.